அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ரா. பாண்டீஸ்வரி, உதவி பேராசிரியர், நானோ அறிவியல் மற்றும் தொழில்நுட்பவியல் துறை, ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, கோவை. இந்த மாதம் புத்தக மதிப்புரை நிகழ்வில் நான் தேர்ந்தெடுத்த புத்தகத்தின் ஆசிரியர் சாரு நிவேதா அவர்கள். ஆசிரியர் குறிப்பாக சாரு நிவேதா அவர்கள் தமிழில் ஒரு குறிப்பிடத்தக்க எழுத்தாளர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நாகூரில் பிறந்தார். அமைப்பை விட தனி மனிதமும் அவனுடைய உரிமைகளும் முக்கியம் என்ற கருத்தை இவரது படைப்புகள் அதிக அளவில் எடுத்துரைக்கின்றன. அடுத்த மனிதரின் சுதந்திரத்தில் குறுக்கிடாமலும் அதே சமயம் நம்முடைய தனிப்பட்ட சுதந்திரத்தை இழக்காமலும் வாழ்வதே சிறப்பான வாழ்க்கை என்ற கருத்தை முன்வைப்பதாகவே இவரது பெரும்பாலான படைப்புகள் அமைந்துள்ளன. இவரது முக்கியமான நாவல்களாக குறிப்பிடப்படுபவை ஜீரோ டிகிரி, ராசலீலா, தேகம் ஆகும். அதே போல இவர் பல அற்புதமான கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். கோணல் பக்கங்கள், தப்பு தாளங்கள், மனங்கொத்தி பறவை, வேற்றுலக வாசியின் டைரி குறிப்புகள் என பல சிறப்பு வாய்ந்த கட்டுரைகளையும் இவர் எழுதியுள்ளார். இவருக்கென ஒரு சிறப்பான வாசகர் வட்டமும் உண்டு. இந்த மாத புத்தக மதிப்புரை நிகழ்வில் நான் தேர்ந்தெடுத்துள்ள இந்த ஆசிரியர் பற்றிய குறிப்புகளை நாம் இப்பொழுது பார்த்தோம். இவரது ஒரு ஒரு தனிப்பட்ட புத்தகத்தை நான் மதிப்புரை செய்யவில்லை. இவரது சிறுகதை தொகுப்பில் உள்ள சில சுவாரஸ்யமான சிறுகதைகளை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதில் நான் தேர்ந்தெடுத்த சில சிறுகதைகள் முள், வெளியிலிருந்து வந்தவன், கையருகே ஆகாயம் ஆகிய மூன்று சிறுகதைகளை பற்றி உங்களுடன் நான் இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சாரு நிவே நிவேதா அவர்களின் சிறுகதைகளிலிருந்து நான் சில சிறுகதைகளை தேர்ந்தெடுத்து படித்தேன். அதில் எனக்கு சில விஷயங்கள் தோன்றியது. இவர் அந்த கதையின் நாயகனாக அல்லது முக்கிய கதாபாத்திரமாக வருபவர்களின் பெயரை குறிப்பிடவே இல்லை. அதை தவிர மற்ற கதை மாந்தர்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளார். அதை நான் படித்த இந்த மூன்று சிறுகதைகளிலுமே என்னால் உணர முடிந்தது. முதலாவதாக நான் தேர்ந்தெடுத்த சிறுகதையின் பெயர் முள். இந்த கதையின் பெயர் முள். இதில் முக்கியமான கதாபாத்திரமாக ஒரு மனிதர் உள்ளார். மனிதர் என்று சொல்வதை விட ஒரு இளவயது வாலிபன் உள்ளார். அவர் அவர் அவருக்கும் அவரது அத்தை மாமாவுக்குமான நெருக்கமான அன்பை பற்றிய கதையாக இந்த கதை அமைந்துள்ளது. ஆனால் தலைப்பிலேயே முள் என்று சொல்லும் பொழுது முள் நாம் எங்கெல்லாம் பார்க்கலாம் என்ற ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? அந்த முள் இங்கு குறிப்பிடப்படுவது ஒரு மீனின் முள்ளாகும்.
நாம் பல்வேறு நேரங்களில் நினைக்கிறோம், ஒரு சிறுகதை என்பது வெறும் கதைகள் மட்டும்தான், கதை மாந்தர்கள் மட்டும்தான் அதில் பங்கேற்பார்கள் என்று நமக்கு தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் ஒரு கதை என்பதை நாம் படிக்கும் பொழுது அதோடு அந்த கதையோடு நெருங்கிய தொடர்புடைய பல்வேறு விஷயங்களை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. உதாரணமாக இந்த கதை முள். இதில் இவர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க வகையான மீன் மற்றும் அதன் குணநலன்கள், அதை எவ்வாறு கடலுக்கு சென்று பிடிப்பார்கள் என்று பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல்களை இந்த சிறுகதையில் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. உதாரணமாக அந்த கதாபாத்திரம் வாழ்ந்துள்ள ஊரில் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய மீன்களாக கார்த்திகை வாழை, முள்ளு வாழை என்று கூறுகிறார்கள். அதை தவிர கோலா என்ற வகையான மீனும் அதிக அளவில் கிடைக்கும். ஆனால் அந்த மீன் வகையானது ஆனி மாதத்தில் மட்டுமே அதிக அளவில் கிடைக்கும். ஆனி முடிந்து ஆடி மாதம் வந்தால் அந்த மீன் வகைகள் வந்து கிடைக்காது என்று சொல்லுகிறார்கள். இந்த கோலா மீன் மிகவும் அதன் சுவை மிகவும் அலாதியானது. ஆனால் அதில் ஒரு நடு முள்ளை தவிர சில பாகங்களில் அதிகப்படியான முள் இருக்கும் என்று அந்த முள் முள்ளை வந்து நமக்கு அறிமுகம் செய்கிறார்கள். அதே போல இது ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடியது என்பதால் இதை பிடிப்பதற்கென்றே வந்து சில மீனவர்கள் கடலின் வெகு தூரத்திற்கு செல்வார்கள். தொடர்ந்து இரண்டிலிருந்து மூன்று நாட்கள் வரை கூட இதை பிடித்து கொண்டு வர நேரம் ஆகும் என்ற பல தகவல்களையும் இந்த கதைகளில் இந்த கதையில் நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல எல்லா மீன்களையும் பிடிக்கக்கூடிய வகையில் இந்த கோலா வகை மீன்களை பிடிக்க முடியாது. இதற்கென்று சில சிறப்பான வகையான வலைகளை தயாரிக்க வேண்டும் என்று ஆசிரியர் இந்த இடத்தில் குறிப்பிடுகிறார். அதே போல பர்லா மீன் என்ற ஒரு வகையான மீன் உள்ளது. அந்த மீன் அதிக அளவில் இருந்தால் அங்கு கோலா மீன்கள் அதிக அளவில் இருக்காது. அதே போல அமாவாசை காலத்திலும் கோலா மீன்கள் அதிக அளவில் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையும் உள்ளது என்று ஆசிரியர் இந்த கோலா வகை மீன்களை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த சிறுகதையின் ஆரம்பத்தில் நமக்கு தெரிவிக்கின்றார். இந்த சிறுகதையில் ஆசிரியர் ஏன் இவ்வளவு ஒரு பெரிய கோலா வகை மீன்களை பற்றிய ஒரு முன்னுரையை குறிப்பிட்டுள்ளார் என்றால், இந்த கதையின் நாயகன் தனது அத்தை மாமா ஊரிலிருந்து வந்துள்ளார்கள். அந்த மாமாவுக்கு மீன் என்றால் மிகவும் பிடிக்கும். அவர்கள் வந்த முதல் நாளே அவர்களுடன் சேர்ந்து இந்த கோலா வகை மீனை சாப்பிட்டுள்ளார். அந்த கோலா வகை மீனில் உள்ள முள்ளானது அந்த கதாநாயகனின் தொண்டையில் சிக்கியுள்ளது. அது அவனுக்கு ஒரு மிகப்பெரிய எரிச்சலையும் தொடர்ச்சியான வலியையும் ஏற்படுத்தியுள்ளது என்பதை குறிப்பிடுவதற்காகவே ஆசிரியர் நமக்கு முன்பு இவ்வளவு தரவுகளை கொடுத்துள்ளார்.
நமது கதையின் நாயகனுக்கு அவனது அத்தை மீது ஏராளமான அன்பு உள்ளது. ஏனென்றால் அவனுக்கும் அவனது அத்தைக்கும் பத்து வயது வித்தியாசம். சிறு வயதில் இருந்தே அத்தை இவன் மீது தீராத அன்பு கொண்டவளாக காட்டப்பட்டிருப்பாள். மேலும் அத்தைக்கும் மாமாவுக்கும் இடையேயான வித்தியாசத்தை ஆசிரியர் அழகாக எடுத்துரைக்கிறார். அத்தைக்கு புத்தகங்கள் படிப்பது என்பது மிகவும் பிடிக்கும். அதே போல கடிதங்கள், கட்டுரைகள் எழுதுவது மிகவும் பிடிக்கும். ஆனால் மாமாவுக்கு புத்தகங்கள் படிப்பதோ கட்டுரை எழுதுவதோ பிடிக்காது. அவர் பேனாவை அதிகபட்சமாக கையெழுத்து போட மட்டுமே உபயோகப்படுத்துவார் என்று அவர்கள் இரண்டு பேருக்கும் இடையேயான குணநலன்களை ஆசிரியர் அழகாக ஒரு பத்தியில் விவரித்துள்ளார். இதே போல அத்தைக்கு எப்பொழுதுமே வந்து அந்த கதையின் நாயகனை தன்னுடைய அருகிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அன்பு எப்பொழுதுமே இருக்கும். மாமா அவனை வெளியே அழைத்து செல்ல வா, வெளியே போகலாம் வா என்று கூப்பிட்டால் கூட அத்தை அதற்கு எப்போதுமே அனும அனுமதித்தது கிடையாது. இதனால் சில நேரங்களில் அத்தைக்கும் மாமாவுக்கும் சண்டைகள் கூட வ வர ஆரம்பிக்கும். அதே போல நமது கதையின் நாயகனுக்கும் அத்தையோடு அதிக நேரங்கள் பேசிக் கொண்டிருப்பதும் அவள் எழுதிய கடிதங்களை திருப்பி திருப்பி படித்துக் கொண்டிருப்பதும் ஒரு அலாதியான இன்பத்தை தந்தது என்று சொல்லலாம். ஆனால் இவர்கள் தங்களுக்கிடையே இருந்த அன்பை எப்போதும் பரிமாறிக்கொண்டதே கிடையாது. ஊரிலிருந்து வந்திருந்த அத்தை மாமாவுடன் சாப்பிட்ட கோலா மீனின் முள் தொண்டையில் சிக்கியது என்று நாம் பார்த்தோம் அல்லவா? அதைத் தொடர்ந்து அவரது இளம் பருவத்தில் இதே மாதிரி தொண்டையில் ஏற்பட்ட பல்வேறு அனுபவங்களின் துணுக்குகளையும் ஆசிரியர் இந்த கதையில் இடையிடையே ஓடவிட்டுள்ளார். கதையின் நாயகன் சிறு வயதில் சேனை கிழங்கு சாப்பிட்டு அதை தான் முள் குத்தியது என்று அவங்கள் வீட்டாரிடம் அழுது புலம்பியது, மேலும் தனது தெரிந்தவர்கள் எல்லாரிடமும் தனக்கு முள் குத்தியதை எடுத்துரைத்தது என பல்வேறு விஷயங்களை இடையிடையாக ஆசிரியர் அழகாக தெரிவித்துள்ளார். மேலும் அவரது இந்த கதையின் நாயகனுடைய நண்பனாக பேபி என்ற ஒருவரையும் ஆசிரியர் அறிமுகப்படுத்துகிறார். அவர் பேபி அவர்கள் தனது நண்பனிடம் தனது பிரச்சனைகளை சொல்லிக் கொள்வதற்காக அந்த ஊரில் அமைந்துள்ள ஈச்சமரம் என்ற இடத்திற்கு வருமாறு அழைத்து செல்கின்றார். அந்த இடத்தை ஆசிரியர் வர்ணிக்கையில் அங்கு ஈச்ச மரங்கள் என்று எதுவுமே கிடையாது, அளவுக்கு அதிகமான புளிய மரங்கள் மட்டுமே இருந்தது. ஆனால் இந்த இடத்திற்கு ஏன் ஈச்சமரம் என்று பெயர் வந்தது என்று யாருக்குமே தெரியாது என்று குறிப்பிடுகிறார். இதே போலத்தான் நமது கிராமங்களில் சில இடங்களில் சில பெயர் வழக்குகள் இருக்கும். ஆனால் அது எதற்காக அந்த பெயர் வந்தது என்று யாருக்குமே தெரியாது. அது மாதிரியான சில விஷயங்களையும் ஆசிரியர் இந்த சிறுகதையில் அமைத்துள்ளார். அதே போல அத்தையும் இந்த முள் நீங்குவதற்கான சில வழிமுறைகளை நமது கதாநாயகனிடம் தெரிவிக்கிறார். ஆனால் கதாநாயகன் அதை எதையுமே முயற்சி செய்யவில்லை. ஆனால் அந்த முள்ளானது தொடர்ச்சியாக அவனது தொண்டையில் இருந்து கொண்டு அவனுக்கு தொல்லைகள் தருகிறது. எச்சில் முழுங்க முடியவில்லை, தண்ணீர் குடிக்க முடியவில்லை. தொடர்ச்சியான துன்பங்களை கதையின் நாயகன் அனு அனுபவித்துக் கொண்டு வருகிறார். அதே போல பேபியிடம் பேசிவிட்டு வீடு திரும்பும் கதையின் நாயகனிடம் அத்தை, ஏன் இவ்வளவு நேரமாயிற்று, நாங்கள் நாளைக்கு ஊருக்கு செல்கிறோம், நாங்கள் ஊருக்கு செல்லும் வரை நீங்கள் நீ எங்களுடன் மட்டுமே இருக்க வேண்டும் என்று அன்பு கட்டளை இடுகிறார். அதே போல அடுத்த நாள் அத்தையும் மாமாவும் ஊருக்கு கிளம்புகிறார்கள். கண்ணீரோடு அவர்களை அனுப்பி வைக்க ரயில்வே நிலையத்திற்கு நமது கதையின் நாயகனும் செல்கிறான். அந்த இடத்தில் தனது அத்தையிடம் நிறைய நேரங்கள் பேசிக் கொண்டிருக்கிறான். ஆனாலும் அத்தையிடம் பேசி பேசி தீ தீராத கதைகள் நீண்டு கொண்டே செல்கின்றது. கடைசியாக ரயில் கிளம்புவதற்கான மணியும் அடிக்கிறது. ஒரு ஆழ்ந்த கண்ணீரோடு அத்தையை வழி அனுப்பி வைக்கிறான். அத்தையை வழி அனுப்பி வைத்துவிட்டு பிறகு தனது வீட்டிற்கு வருகிறான். இப்பொழுதும் தொடர்ச்சியாக அந்த முள் அவனது தொண்டையில் குத்திக் கொண்டே இருக்கிறது. வெளியில் யாரோ ஒரு மீன் விற்கும் பெண் ஒருவர் கோலா மீன் வாங்கலையோ கோலா மீன் என்று கூறுகிறார்கள். இந்த கதையில் நமக்கான புரிதல் என்னவென்றால், நாம் யார் மீதாவது அதீதமான அன்பு வைத்துவிட்டால் அது நமது தொண்டையில் சிக்கிய முள் போல அதை நம்மால் வெளியேற்றவும் முடியாமல் உள்ளே எடுத்துக்கொள்ளவும் முடியாமல் தொடர்ச்சியான வலியை கொடுக்கும் என்று ஆசிரியர் கூறுகிறார் என்று எனது புரிதலில் நான் புரிந்து கொண்டேன். ஆனால் இந்த ஆசிரியர் இதை இந்த கதையின் முடிவை வாசகர்களின் முடிவுக்கே விட்டுவிட்டார் என்று கூட சொல்லலாம். இரண்டாவதாக நான் தேர்ந்தெடுத்த சாரு நிவேதா அவர்களின் சிறுகதை என்னவென்றால் கையருகே ஆகாயம். ஆசிரியர் ஏன் இந்த தலைப்பை வைத்துள்ளார் என்று இந்த கதையை திருப்பி திருப்பி படிக்கும் பொழுது என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதன் பிறகு ஒரு மூன்றாவது தடவை படித்த பிறகுதான் என்னால் ஓரளவு புரிந்து கொள்ள முடிந்தது. முன்பு சொன்ன கதையைப் போலவே இந்த கதையிலும் கதாநாயகன் ஒரு எழுத்தாளர். ஆனால் அவர் பெயரும் இந்த கதையில் குறிப்பிடப்படவே இல்லை. அவரது அந்த எழுத்தாளருடைய ஒரு வாசக வாசகனாக ராமசாமி என்பவரை அறிமுகப்படுத்துகிறார். ராமசாமி ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஆனால் அவர் பார்ப்பதற்கும் அவரது தோற்றம் மிகவும் எளிமையான தோற்றமாக இருந்தது. இவர்களுக்குடையே ஒரு நல்ல நட்பும் இருந்தது. இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து நாம் ஏன் பாரிசுக்கு டூர் போகக்கூடாது என்று யோசித்தார்கள். எழுத்தாளர் இது மிகவும் குளிரான நேரம், இந்த நேரம் செல்வது சரியல்ல என்று எவ்வளவு தூரம் எடுத்துரைத்தும் ராமசாமி கண்டிப்பாக நாம் செல்ல வேண்டும் என்றே கூறினார். ராமசாமி என்ற கதாபாத்திரத்தை இந்த ஆசிரியர் ஒரு மிகப்பெரிய கஞ்சனாக நமக்கு தெரிவிக்கிறார். ஏனென்றால் பாரிசுக்கு செல்லும் பொழுது அதற்கு தேவையான உபகரணங்கள் என்னென்ன வாங்க வேண்டும் என்று எழுத்தாளர் எவ்வளவு தூரம் எடுத்துரைத்தும் ராமசாமி அதெல்லாம் தேவையில்லை, அங்கே போய் பார்த்து கொள்ளலாம் என்று கூறினாராம். அதன் பிறகு மிகவும் வற்புறுத்திய பிறகு முன்னூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஷூ மற்றும் ஒரு ஸ்வெட்டர் மட்டும் வாங்கி கொண்டார் என்று குறிப்பிடுகிறார். மேலும் இந்த ரா ராமசாமியும் கதை கதை அந்த எழுத்தாளரும் பாரிசுக்கு சென்ற பயணத்தை நடந்த சில விஷயங்களை ஆசிரியர் நமக்கு தெரிவிக்கும் பொழுது நம்மையே அறியாமல் நமக்கு சிரிப்பு வருகிறது. சில நேரம் ராமசாமியை பார்க்கும் பொழுது பரிதாபமாகவும் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு விமானத்தில் செல்லும் பொழுது ராமசாமி பக்கத்தில் அமர்ந்துள்ள அந்த எழுத்தாளரிடம் உச்ச உச்சஸ்தாவியில் கத்தி பேசுவாராம். சுத்தி இருப்பவர்கள் எல்லாருக்கும் தொந்தரவு என்று எவ்வளவு தூரம் எடுத்துரைத்தும் ராமசாமி அதை மாற்றிக்கொள்ளவே இல்லை என்று கூறுகிறார். ஒரு நேரத்தில் அந்த எழுத்தாளருக்கு ராமசாமிக்கு பேசுவதே ஒரு பயம் பொருந்திய வேலையாக மாறிவிட்டது என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். இது எல்லாவற்றையும் விட கடைசியாக ராமசுவாமி செய்ததுதான் ஒரு மிகப்பெரிய சிரிப்பை வரவழைக்கக்கூடிய விஷயம். ஏ என்னவென்றால் ராமசாமி விமானத்திலிருந்து இறங்கும் பொழுது அவரது கைப்பையில் ஒரு விஷயத்தை மறைத்து எடுத்து வந்துள்ளார். விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்த பிறகு அது என்னவென்று பார்த்தால் ஆகாய விமானத்தில் நாம் உபயோகிப்பதற்காக கொடுக்கக்கூடிய போர்வையை அவர் அவர்கள் அனுமதியின்றி தூக்கி வந்து விட்டார் என்று கூறும் பொழுது நம்மையும் அறியாமல் ராமசாமி மேல் ஒரு சிரிப்பு வருகிறது. ஒரு வழியாக அவர்கள் பாரிஸை வந்து அடைந்தார்கள். அங்கு ஒரு மூன்றாம் தரமான ஹோட்டல் அறையில் தங்குவதற்கு மட்டுமே அவர்களுக்கான வாய்ப்பு அமைந்தது. ஆனால் முன்பே சொன்ன மாதிரி பாரிஸ் அந்த நேரத்தில் ரொம்பவும் குளிராக இருந்தது. அதனால் ராமசுவாமி வெளியே எங்கேயும் செல்லாமல் எப்பொழுதுமே வீட்டிலேயே இருந்து கொண்டார். அவர்கள் ஹோட்டல் அறை அமைந்துள்ள இடமானது ஒரு யாழ்ப்பாணம் என்று சொ ஒரு குட்டி யாழ்ப்பாணம் என்று சொல்லலாம். அங்கு தமிழர்களுக்கான உணவு எளிதில் கிடைத்தது. அவர்கள் உண்டார்கள், அறையில் தங்கினார்கள். இதற்கு எதற்குடா இவ்வளவு தூரம் செலவு பண்ணி பாரிஸிற்கு வந்தோம் என்று எழுத்தாளர் நொந்து கொண்டாராம். அதன் பிறகு ஸ்பெயினிலிருந்து அவர்கள் பாரிசுக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் நமது எழுத்தாளர் சில விஷயங்களை கவனித்திருக்கிறார். ஏனென்றால் அதற்கு முந்தைய நாள் கிறிஸ்துமஸ். அதன் பிறகு அடுத்த நாள் அவர்கள் ரயிலில் பிரயாணம் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். அங்கே இருந்த மரங்களில் எல்லாவற்றிலுமே அழகான பனித்துளிகள் அவ்வளவு அழகாக பார்ப்பதற்கு இருந்திருக்கிறது. ஆனால் நம்ம ராமசுவாமி என்ன செய்தார் தெரியுமா? அதையெல்லாம் ரசிப்பதை விட்டுவிட்டு அந்த பயணத்தின் போது நன்றாக தூங்கிக் கொண்டே வந்தாராம். எழுத்தாளர் எவ்வளவு தூரம் எழுப்ப முயற்சி செய்தும் அவரால் எழுப்ப முடியவே இல்லையாம். ஒரு நேரத்தில் எழுத்தாளர் நொந்து கொண்டு, ஏன் நாம் இவரை இவ்வளவு கட்டாயப்படுத்தி பார்க்க வைக்க வேண்டும், இந்த நேரத்தை நாம் அனுபவிக்கலாமே என்று சொல்லிவிட்டு ராமசுவாமியை எழுப்புவதை நிறுத்திவிட்டு அந்த சூழ்நிலைகளை அனுபவிக்க தொடங்கிவிட்டார் என்று கூறுகிறார். இதே போல ஒரு நேரத்தில் ராமசுவாமியை பற்றி கூறும் பொழுது அவர் எப்பொழுது பார்த்தாலும் தனது மனைவியை பற்றி குறை சொல்லிக் கொண்டே இருப்பாராம் அந்த எழுத்தாளரிடம். எழுத்தாளருக்கு எழுத்தாளர் யோசிக்க ஆரம்பித்தாராம், என்ன இவர் எப்பொழுதுமே இவர் மனைவியை பற்றி குறை சொல்லுகிறார் என்று யோசித்து அவர் மனைவி மேல் இவருக்கு கோபமெல்லாம் எதுவும் வரவில்லை, ஒரு பெரிய மரியாதை தான் உண்டானது. எப்படி இப்படி இருபத்தி நான்கு மணி நேரமும் குறை சொல்லிக் கொண்டிருக்கும் ஒரு மனிதனுடன் அவள் அவர் அவர்கள் அவ்வளவு பொறுமையாக வாழ்கிறார்கள் என்று அந்த அந்த பெண்மணியின் மீது மரியாதை வந்ததாகவும் ஆசிரியர் இந்த கதையில் குறிப்பிடுகிறார். இப்படி இவர்கள் பயணம் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு நிலையில் எழுத்தாளரால் தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்ள முடியாமல் தனது பயணத்தை மாற்றி விரைவிலேயே இந்தியா வந்து சேர்ந்து விட்டாராம். ஒரு நாள் அந்த எழுத்தாளருக்கு ஒரு போன் வந்தது. அதில் என்னவென்றால் அவர் மனைவியை அவர் ம ராமசாமியின் மனைவியிடமிருந்து போன் வந்துள்ளது. எங்கே எனது கணவரை காணோம், உங்கள் கூட தானே வந்தார் என்று கேட்டுள்ளார். அதற்கு ராம அதற்கு எழுத்தாளர் சொல்லியுள்ளார், நான் எனது பயணத்தை சீக்கிரமே முடித்து கொண்டு வந்துவிட்டேன் என்று. அதற்கு அந்த மனைவி மிரட்டியுள்ளார், பொறுத்திருங்கள், போலீஸ் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது, என் கணவனை காணவில்லை என்று சொல்லிவிட்டார். அடப்பாவி, ரெண்டு வாரத்திற்கு முன்பே எனது பயணத்தை நான் முடித்து விட்டேனே, இன்னுமா நீ வந்து சேரவில்லை என்று ராமசுவாமியை நினைத்து நொந்து கொண்டாராம். இதற்கும் இந்த தலைப்புக்கும் என்ன கையருகே ஆகாயம் என்னவென்றால், ஒரு சிலருக்கு எவ்வளவு நல்ல விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதை அவர்கள் அனுபவிப்பதே கிடையாது. நமது கைக்கு கிட்டேயே ஆகாயம் வந்தால் கூட அதை அனுபவிக்க மாட்டார்கள். இதனை ராமசுவாமி என்ற கதாபாத்திரத்தின் மூலம் ஆசிரியர் ஆசிரியர் எடுத்துரைப்பதாக நான் புரிந்து கொண்டேன். மூன்றாவதாக நான் தேர்ந்தெடுத்த சிறுகதை என்னவென்றால் வெளியிலிருந்து வந்தவன். இந்த சிறுகதை கொஞ்சம் சுவாரஸ்யமானதுதான். சில நேரங்களில் நமது வீட்டிற்கு அழையா விருந்தாளியாக சிலர் வந்து விடுவார்கள். அவர்களை நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. அவர்களால் நமது அன்றாட பணிகள் அதிக அளவில் பாதிக்கப்படும். அதை ஆசிரியர் இந்த கதையில் அழகாக எடுத்துரைத்துள்ளார். இந்த கதையிலும் நாயகனின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அந்த நாயகனின் மனைவி பெயர் ஜென்னி, அவரது மகன் கார்த்திக் பள்ளி செல்லும் மாணவன், மேலும் அவரது வீட்டிற்கு அழையா விரு விருந்தாளியாக வந்த அவரது நண்பர் சுந்தரம். ஒரு நாள் இரவில் அவர்கள் வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த வீட்டின் மணியோசை ஒலிக்கிறது. யார் என்று வெளியில் வந்து பார்த்தால் சுந்தரம் நல்ல குடிபோதையில் அவர் வீட்டிற்கு வந்துள்ளார். உனக்கு எப்படி எனது வீட்டு முகவரி தெரிந்தது என்று கேட்டு கேட்கிறார். அதற்கு சுந்தரம் சொல்கிறார், நீங்கள் தானே எனது டைரியில் எழுதி கொடுத்தீர்கள் என்று சொல்லுகிறார். சரி வா, பக்கத்துல தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, உன்னை நான் அங்க கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லும் போது என்னால நடக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பரவாயில்ல, நான் உன்னை கைத்தாங்களா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த இரவு நேரத்துல சுந்தரத்தை கூட்டிட்டு பஸ் ஸ்டாண்டை நோக்கி போறாரு நம்மளோட கதையின் நாயகன். அப்படி போகும்போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் அந்த நமது நாயகனும் அதிக அளவுல குடிச்சிருக்காரு போல அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும் போது திடீர்னு இந்த இரவு ரோந்து பணிக்கு வர போலீஸ் நம்மளை பார்த்தா என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை நம்ம ரெண்டு பேரையுமே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிடுவாங்க. இப்படி பல்வேறு சிந்தனைகளோட போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி போயிட்டு இருக்கு.
பேருந்து நிலையத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நேரத்துல சுந்தரத்தால் நடக்கவே முடியல, மொத்தமா கீழே விழுந்துடறான். அப்புறம் வேற வழி இல்லாம நம்மளோட கதையின் நாயகன் சுந்தரத்தை கூட்டிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு வந்து சேர்றாங்க. வீடு வந்து சேர்ந்த உடனே, சரி சுந்தரம், நீ கொஞ்ச நேரம் வாசல்ல தூங்கு அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது தோசை வேணும் சாப்பிடுறதுக்கு அப்படின்னு சுந்தரம் கேக்குறாங்க. நம்மளோட கதையின் நாயகன் வேறு வழி இல்லாம தன்னோட மனைவி ஜென்னி கிட்ட போய் கேக்குறாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, தோசை மாவெல்லாம் இல்ல, வேணும்னா நான் சப்பாத்தி போட்டு தரேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி போடுறாங்க. அந்த இரவு நேரத்துல சுந்தரம் சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு படுத்துறாங்க. அடுத்த நாள் காலையில பொழுது விடியுது. அப்ப கார்த்திக் வந்து, யாருப்பா இந்த அங்கிள் அப்படின்னு நம்மளோட கதையோட நாயகன் கிட்ட கேக்குறாரு. ஏன் இவர் இப்படி கீழே விழுந்து கிடக்குறாரு அப்படின்னு கேட்கும்போது நம்ம நாயகன் சொல்றாரு, இவர் ஒரு அங்கிள், இவருக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் அப்படின்னு சொல்றாங்க. காலையில அவங்களோட வேலைகள் வந்து நடக்குது. தன்னோட மகனை கொண்டு போய் பள்ளியில விட்டுட்டு திருப்பி வராரு. அவர் தொடர்ந்து சுந்தரத்தை எழுப்ப முயற்சி பண்றாரு. ஆனா சுந்தரத்தால எழுந்திருக்கவே முடியல. அந்த அளவு ஒரு போதையில அவர் வந்து படுத்து கிடக்குறாரு. இப்படியே கதை வந்து போகுது. அதனால என்ன ஆகுது, அந்த நாள் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகல, முழுசா சுந்தரத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து இடையில இடையில எந்திரிச்சு மோர் வேணும்னு கேட்கிறாரு, மதியம் மோர் சாப்பாடு சாப்பிடுறாரு. இப்படியே போகுது. திடீர்னு சாயந்தரம் தன்னோட அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி சுந்தரம் தன்னோட வீட்டுல இருக்கிறத பார்த்தாங்கன்னா தன்னை பத்தி எப்படி என்ன நினைப்பாங்க, ஒரு குடிகாரனோட சகவாசம் வச்சிருக்கியே நினைப்பாங்களேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு வழியா சாயந்தரம் ஆகுது. முகத்துல தண்ணியை தெளிச்சு சுந்தரத்தை எழுப்ப முயற்சி பண்றாரு. சுந்தரமும் எழுந்துடுறாரு. என்ன சொல்றாரு, சுந்தரம் நேரம் ரொம்ப ஆச்சு, நாங்க கொஞ்சம் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லும்போது நீ கிளம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சுந்தரம் அதுக்கு என்ன சொல்றாரு, வாங்களேன் நம்ம எல்லாருமே சேர்ந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை என் மனைவி கிளம்ப லேட் ஆகும், நீங்க ஃபர்ஸ்ட் கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. அதுவும் சரியான வழிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சுந்தரம் வந்து தன்னோட நண்பன் கிட்ட இருந்தே ஒரு ஆடையை வாங்கி மாத்திக்கிட்டு கிளம்பி போயிடுறாரு. அப்ப கிளம்புறதுக்கு முன்னாடி அவர் வந்து ஜென்னி கிட்ட சொல்றாரு, தங்கச்சி ரொம்ப ம சாரிமா, என்னை மன்னிச்சிடுங்க, உங்களை நான் ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் அந்த இடத்த விட்டு நகர்றாரு. இப்ப இந்த கதையில கடைசியில என்ன ஆகுது அப்படின்னா, யாரோ சம்பந்தமே இல்லாம அலையா விருந்தாளியா வந்த ஒருத்தர் நாள் ஃபுல்லா அவங்களோட இருந்து அவங்களுக்கு வந்து நிறைய தொல்லைகள் கொடுத்து அவங்களோட ஒரு நாள் வாழ்க்கைய வாழ்க்கை முறையவே வந்து மாத்திருக்காரு அப்படின்னு ஆசிரியர் வந்து இந்த இடத்துல இந்த வெளியிலிருந்து வந்தான் அப்படிங்கிற கதையில வந்து சொல்றாரு. இப்படிதான் நிறைய நேரங்கள்ல அலையா விருந்தாளியா நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு தொல்லை கொடுக்குறவங்கள இந்த கதை மூலமா சுவாரஸ்யமா சொல்லியிருக்காரு ஆசிரியர் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த மாத புத்தக மதிப்புரை நிகழ்வுல நாம முள், வெளியிலிருந்து வந்தவன், கையிலிருந்து ஆகாயம் இந்த மூன்று சிறுகதைகளோட தொகுப்புகளை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு மதிப்புரையா நம்ம வந்து பார்த்தோம். ரொம்ப அருமையான சிறுகதைகள். இந்த சிறுகதைகள் வந்து நமக்கு வலைப்பக்கத்திலேயே வந்து இலவசமா கிடைக்குது. வலைத்தமிழ் டாட் காம் அப்படிங்கிற இணையதளத்திலிருந்து தான் வந்து நான் இந்த புத்தகம் இந்த கதைகளை எல்லாத்தையுமே எடுத்தேன். இதுல இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமான கதைகளாகவும் இருக்கு. வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பா படிச்சு பாருங்க. முதலாவதா இந்த புத்தக மதிப்புரை நிகழ்வுல எனக்கு தொடர்ச்சியான வாய்ப்பை வழங்கிய வாகை பனுவல் மன்றத்திற்கும் வாகை தமிழ் சங்கத்துக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியா தொடர்ச்சியா புத்தக மதிப்புரை வழங்குறதுக்கான அனுமதியையும் அதுக்கான வசதிகளையும் எனக்கு செய்து கொடுக்கிற எங்களுடைய ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியோட நிர்வாகம், எங்களோட கல்லூரியின் முதல்வர், எங்கள் துறை தலைவர், எங்களோட கோ ஆராய்ச்சி மாணவ மாணவிகள் மற்றும் உதவி பணியாளர்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்துல என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். கடைசியா என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் என்னை இந்த மாதிரி தொடர்ச்சியா புத்தக மதிப்புரை வழங்குறதுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கிற அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.